வணக்கம், இது Kadaikalam. பேரறிஞர் அண்ணா. யார் இந்த அண்ணா? அரசால் தடை செய்யப்பட்ட அண்ணாவின் நூல்கள் நான்கு, அண்ணா திரைக்கதை வசனம் எழுதிய படங்கள் பத்து, அண்ணா பங்களித்த பத்திரிகைகளின் எண்ணிக்கை பதினொன்று, அண்ணா எழுதி அரங்கேற்றப்பட்ட நாடகங்கள் பதிமூன்று, அண்ணாவின் புனைப்பெயர்கள் இருபத்தி இரண்டு, அண்ணா எழுதிய குறுநாவல்கள் இருபத்தி நான்கு, அண்ணா எழுதிய கவிதைகள் எழுபத்தி ஏழு, அண்ணா எழுதிய சிறுகதைகள் நூற்றி பதிமூன்று, அண்ணா எழுதிய ஆங்கில கட்டுரைகள் நூற்றி இருபத்தி ஒன்பது, தம்பிக்கு அண்ணா எழுதிய கடிதங்கள் முன்னூற்றி பதினாறு, அண்ணா நிகழ்த்திய ஆங்கில உரைகள் நானூறு, அண்ணா எழுதிய கட்டுரைகள் மூவாயிரம், அவரது குடும்பத்தினரால் ஆவணப்படுத்தப்பட்ட கட்டுரைகள் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு, அண்ணா நிகழ்த்திய தமிழ்ச் சொற்பொழிவுகள் பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து. இத்தனை விடயங்கள் செய்துதான் அவர் தமிழ் சமூகத்திற்கு கடத்திவிட்டுதான் ஆட்சியில் அமர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு என்பது அறிவு அரியணை ஏறிய ஆண்டு. அண்ணா என்பது பெயரல்ல, தம்பிகளின் தற்சார்பு குறியீடு, தலைதாழா தமிழ்நாட்டின் தன்மான குறியீடு. தெரிந்து கொண்டோமா அண்ணாவின் பெருமைகளை? நன்றி, வணக்கம். இந்த சேனலை நீங்கள் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.